அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து இங்கே வந்து நான் பேசுகிறேன். அதில் வந்து நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை வந்து சொல்ல மறந்துட்டேன். அதை நான் இந்த வாரம் சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் வந்திருக்கேன். அதாவது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மூணே முக்கால் வருஷம் ஆகுது. இந்த மூணே முக்கால் வருஷத்தில் என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு மூன்று சுவாரஸ்யமான அந்த சம்பவங்களை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த சம்பவங்களை ஏன் சொல்கிறேன்னா, அதன் மூலியமாக தான் எனக்கு வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வோட உதவியும் வந்து எனக்கு எப்படியெல்லாம் வந்து சேருதுன்றதை நான் உணர்ந்தேன். முதல் சம்பவம் என்னென்னா, என்னுடைய முதல் தொழுகை. நான் தொழுத முதல் தொழுகையே வந்து ஜும்மா தான். நான் ஏற்கனவே ரெண்டு வாரம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நான் Facebookல நான் இஸ்லாத்துக்கு வந்தேன் வரணும்னு விருப்பம் படுறேன் அப்படின்னு போட்ட உடனே ஒருத்தர் பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து ஐஎஃப்டி கூப்பிட்டு போய் விட்டாருன்னு சொல்லிட்டு, அதே நபர் வந்து அடுத்த வாரம் என்ன பண்ணார், கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் எங்களுக்கு கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, தொழுக ஆரம்பிக்கணும், அதனால் நீங்கள் வந்து தொழுக ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு எப்படி தொழுகுதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அவர் என்ன பண்ணார், நான் உங்களை வந்து கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போய் திருப்பி ஐஎஃப்டிலே கொண்டு போய் விட்டார். அங்கே ஐஎஃப்டியில் வந்து அஷ்ரஃப் பாயின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து என்னை முதல் தொழுகைக்கு கூப்பிட்டு போனார். ஆக்சுவலாக வந்து நான் முதல் தொழுகைக்கு போகும்போது என்னுடைய அசு என்னுடைய இமேஜினேஷன் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நான் சர்ச்சுக்கு போகும்போது எப்படி போவேனோ அந்த மாதிரி தான் போனேன். எப்படின்னா, ஒரு நம்ம வந்து முத முதல்ல வந்து பள்ளிவாசலில் தொழுக போக போகிறோம், நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு கெத்தை காட்டணும், நம்ம யாருன்னு அந்த இடத்துல நிரூபிக்கணும், நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணின்னு ஷூலாம் போட்டுக்கிட்டு ஒரு பயங்கர ஒரு இதுவாக போனேன். ஆனால் அங்கே போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் என்னெல்லாம் எதிர்பார்த்து போனேன்னா அது எதுவுமே அங்கே நடக்கலை. ஒரு சில விஷயங்கள் வந்து இங்கே வந்து ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். ஆனால் நான் அதை சொல்லிடுறேன். முன்னாடியெல்லாம் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்னா, நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கால் பண்ணுவோம். கால் பண்ணிவிட்டு ரெண்டு காரணங்களுக்காண்டி போவோம். ஒன்று வந்து அங்கே வந்து கடவுளை வணங்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி போவோம். இன்னொன்று வந்து அங்கே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க, அவங்கள மீட் பண்ணணுன்றதுக்காண்டியும் சர்ச்சுக்கு போகிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தோம். ஈவினிங் ப்ரேயர்லாம் அதுக்காண்டி தான் போவோம். அந்த ஒரு மென்டாலிட்டிலேயே வந்து நான் வந்து தொழுகைக்கும் வந்து முதல் தொழுகை அப்படி தான் இருக்கும், அங்கே வந்து பெண்கள்லாம் வருவாங்க, நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடு தான் நான் போனேன். ஆனால் அங்கே போகும்போது என்னுடைய நான் என்னெல்லாம் எதிர்பார்த்து அங்கே போனேனோ அது எதுவுமே வந்து அங்கே இல்லை. முதல்ல எடுத்த உடனே நான் போ நான் போன அந்த என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு என்னை அப்படியே மேலேருந்து ஒரு கீழே ஒரு எல்லாரும் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நான் ஷூலாம் போட்டு போனேன். உள்ளே போகும்போது நீங்கள் ஷூ கட்டிட்டு உள்ளே வந்துட்டு உள்ளே வாங்க அப்படின்னாரு என் கூட வந்தவர். ஷூ கட்டணுமா, இது வந்து காஸ்ட்லியான ஷூ, யாருன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னா, எவ்வளோ காஸ்ட்லியான ஷூவாக இருந்தாலும் நீங்கள் வெளியே விட்டு தான் வரணும், இங்கே யாரும் தூக்கிட்டுலாம் போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு கேவலமான செயல்கள் நடக்காது, இது பள்ளிவாசல் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே செருப்பை கழட்டி ஷூவை கழட்டி வச்சுட்டு நேராக நான் பண்ண கடன்னு உள்ளே நடந்து போயிட்டே இருந்தேன். அவர் வந்து தம்பி தம்பி இங்கே வாப்பா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்படிலாம் போகக்கூடாது, முதல்ல இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒசு பண்ணுற இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு எப்படிலாம் ஒசு பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே கூப்பிட்டு போயிட்டு எங்கே சேர்லாம் இல்லையா அப்படின்னு, சேர்லாம் கிடையாதுப்பா கீழே தான் உட்காரணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு ஓரமாக செவுரு ஓரத்தில் போய் உட்காந்துட்டேன். அங்கெல்லாம் உட்காரக்கூடாது தம்பி, நீ வந்து ஃப ஃபஸ்ட் ரோவில் வந்து உட்காருங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு போய் ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துட்டேன். நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, அங்கே வந்து இப்போது நம்மளை தான் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க போல், ஏன்னா எப்படி இஸ்லாத்துக்கு வந்தான்னு சொல்ல போகிறாங்க போல். எனக்கு ஒரே படபடப்பாயிடுச்சு, நம்மளை தான் கூப்பிட்டு பேச வைக்க போகிறாங்க, இவங்க எல்லோரும் நம்ம பேச்சு தான் கேட்க போகிறாங்க, நம்ம எப்படின்னா கொஞ்சம் அட்ராக்ட் பண்ண மாதிரி பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச்லாம் ரெடி பண்ணி தான் போனோம் போகும்போது. ஆனால் திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு ஜிப்பா போட்டுன்னு வந்தார். அவர் பாட்டுன்னு என்னென்னவோ பேசினார். அதுக்கப்புறமா தொழுகை நடத்தினார். எனக்கு எப்படி தொழுகுன்னு தெரியாதனால என் பக்கத்துலேயே அவரை நிற்க வச்சுக்கிட்டு அவர் எப்படி பண்ணாரோ அதே போல நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துவாலாம் கேட்டாங்க, பிரார்த்தனைலாம் செஞ்சாங்க. ஆளாளுக்கு ஏஞ்சி போக ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே என்னை கண்டுக்கவே இல்லை. நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஏங்க என்னை எதுக்கு தாங்க என் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, நீ தொழுணுன்றதுக்காண்டி தான் உங்களை இங்கே கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. உங்களை யார் கண்டுக்கிறது, நீங்கள் அல்லாஹ் தொழுக வந்தீங்க, அதே போல் அவங்களும் அல்லாஹ் தொழுக வந்தாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாரும் ஒவ்வொரு எண்ணத்தோடு தான் இங்கே வருவாங்க, உங்களெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெளியே வந்தவொடனே என்ன பண்ணார், என்னுடைய ஆர்வத்தை பார்த்துட்டு அவரே என்ன பண்ணார், இப்போனா உன்னை யாருன்னா கண்டுக்கணுமா? ஆமாம் அப்படின்னோடனே அவர் போய் அறிமுகப்படுத்தி வச்சார். இவர் வந்து இஸ்லாத்து வர சகோதரர் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வந்து கை கொடுத்து முசாஃபெல்லாம் செஞ்சாங்க. இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இரண்டாவது சம்பவம் என்னென்னா, எங்கள் அப்பாவுடைய மரணம். நான் இஸ்லாத்துக்கு வந்து ஒன்றரை வருஷம் கழிச்சு எங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டார். பொதுவாகவே வந்து ஒரு மூர்க்கத்தனமாக இந்துத்துவத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜாதி வெறி பிடிச்ச ஒரு ஃபேமிலியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? இந்த பையன் இஸ்லாத்துக்கு போனதுனால தான் இவங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை பரப்பி விட்டாங்க எங்கள் க எங்கள் ஃபேமிலியில் ஃபுல்லாத்துலேயும். அந்த வதந்தி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து அதே வதந்தியை வந்து எங்கே போனாலும், ஏ வந்துட்டாம்பா, அவங்க அப்பாவே சாவடிச்சவன் வந்துட்டாம்பா, இவனால் தான் அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஹேர்ட் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக முடியல, யாரையும் போய் மீட் பண்ணவும் முடியல. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது என்னாச்சுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து நானே மனசு வந்து போய் வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஆனால் வந்து இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க, எங்கள் அம்மா மட்டும் என்கிட்ட எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பேசவும் மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், பொறுமை வந்துட்டு எங்கள் அம்மாட்ட போய் கேட்டேன், இவங்க எல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்களாம்மா, நீங்களும் அதே தான் நினைக்கிறீங்களா, நீங்கள் வந்து எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ தான்டா சொன்ன ஸ்டார்டிங்கில் நபிகள் நாயகம் அவங்களுடைய மகன் இறங்கும் போது சூரிய கிரகணம் வந்துச்சு, அப்போ வந்து அந்த சம்பவத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நபி நபிகளார் சொன்னதா நீ தானே சொன்ன, இது வந்து ஒரு இயற்கையான விஷயம் நீ தானே சொன்ன, நான் எப்படி உன்கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு என்ன புரியுதுன்னா, அல்லாஹ்வுடைய உதவி வந்து எப்படிலாம் வருதுன்றதை நான் அந்த இடத்துல உணர்ந்தேன். அல்லாஹ் வந்து முஸ்லீம்களை வச்சு மூமிங்களை வச்சு மட்டும் உதவி செய்ய மாட்டான்.
நம்மளுடைய நம்ம மார்க்கத்துக்கு சம்மந்தம் இல்லாதவர்களை கூட நமக்கு வந்து உதவி செய்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து ஒரு பரக்கத்தை நாடி இருக்கான்றது தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து எங்கள் அம்மாவை போய் எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த சம்பவத்துக்கும் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவர் போகணுன்றாரு போய் சேர்ந்துட்டாரு, அதனால் என் பையனை வந்து இந்த மாதிரி யாருன்னா பேசுறது இருந்தால் எங்கள் வீட்டுக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டாங்க. மூணாவது சம்பவம் என்னென்னா, என்னுடைய முதல் பெருநாள் தொழுகை வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம். முதல் பெருநாள் தொழுகை அன்றைக்கி நான் ஓரளவுக்கு இஸ்லாத்தில் வளர்ச்சி அடைஞ்சாலும் பெருநாள் தொழுகை தொழுதுட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் வந்து ட்ராக்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். அந்த ட்ராக்ஸில் வந்து உருது ட்ராக்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். நான் அவசரப்பட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு உருது தெரியாதுன்றனால திருப்பி அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். அவர் இல்லை தம்பி நல்லா துவா தம்பி நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லைங்க எனக்கு உருது தெரியாது, ஆனால் நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி திருப்பி ஏன் உருது தெரியாது, நீங்கள் முஸ்லீம் தானே அப்படின்னா, இல்லை நான் இந்த மாதிரி கன்வெர்ட் முஸ்லீம், எனக்கு உருது தெரியாது அப்படின்னோடனே கன்வெர்ட் முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட இருந்த இன்னொருத்தர்கிட்ட அந்த ட்ராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஓரமாக கூப்பிட்டு வந்துட்டார். அவருமா நான் அவர்கிட்ட கொஞ்சம் சுருக்கமாக சொன்னேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு என்னை நிற்க வச்சுட்டு உடனே ஓடி போயிட்டு அவர் பைக் எடுத்துகிட்டு வந்துட்டார். உட்காருங்க தம்பி அப்படின்னு சொன்னார். எதுக்கு சார் அப்படின்னா, இல்லை இல்லை எங்கள் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிட்டேன். எனக்கு பயந்துட்டேன் நான். திடீர்னு ஒருத்தர் வந்து வீடு வரைக்கும் கூப்பிட்றாரு, எங்கே கூப்பிட்டு போக போகிறாருன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பயந்து சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏறி போயிட்டேன். போனால் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனார். உள்ளே கூப்பிட்டு போயிட்டு அவங்க மனைவி அவங்க பசங்கிட்ட எல்லாத்தையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். இந்த மாதிரி இந்த பையன் வந்து இஸ்லாத்துக்கு வந்தவன். அப்போ வந்து எனக்கு வந்து பத்தொம்பது வயசு சின்ன வயசுன்றதுனால சின்ன வயசுலேயே இஸ்லாத்துக்கு வந்தவன், அல்லாஹ் வந்து இவனுக்கு அருளை நாடிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் நான் வந்து முதல் தொழுகையில என்ன எதிர்பார்த்தனோ ஒரு வருஷம் கழிச்சு அவர் எல்லாத்தையுமே எனக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் ப பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையுமே என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. இவர் வந்து இஸ்லாத்துக்கு வந்த பையன், நான் இந்த மாதிரி தொழுகையில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்ன பண்ணிட்டாரு, நேரடியாக கூப்பிட்டு போயிட்டு டைனிங் ஹால், அவர் கொஞ்சம் பணக்கார வீடு, டைனிங் ஹாலில் உட்கார வச்சிட்டாரு. நீங்கள் வந்து டிஃபனு லஞ்சு டின்னர் மூணுமே எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போகணும், இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் என்ன சொன்னேன், இல்லைங்கய்யா நான் வேறு ஒருத்தர் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டேன் லஞ்சுக்கு, நான் போயாகணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் லஞ்சு டின்னராச்சும் நீங்கள் முடிச்சுட்டு தான் போகணும், நான் உங்களை விட மாட்டேன், நீங்கள் வந்து எங்கள் சொந்தக்காரங்களாம் வருவாங்க, அவங்களாம் மீட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும், நிறைய சொந்தங்கள் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு. இல்லைங்கய்யா நான் வந்து போயாகணும், இன்னொருத்தர்கிட்ட நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணார், சரி டிஃபனாக சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனுன்ற பேரில் டின்னரையும் லஞ்சையும் சேர்த்து அவன் உடம்புல அடிச்சு ஃபுல்லாத்தையும் உள்ளே திணிச்சு விட்டு, நான் வேணாம் வேணாலும் அவர் ஃபுல்லாக கொடுத்து விட்டார். சாப்பிட வச்சு என்ன பண்ணிட்டாரு, அவங்க பசங்கிட்ட எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் ஒரு விஷயம் கவனிச்சேன். என்னென்னா, அவங்க வீட்டில் வந்து என் வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுகிட்டயே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இஸ்லாத்துக்கு வந்தவங்க மேலே வந்து நான் முஸ்லீம் ஒரு முஸ்லீம்கள் வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறாங்க பாருங்கள். பொதுவாக வந்து ஒரு வயசு பொண்ணுகிட்ட ஒரு வயசு பொண்ணை போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அதையும் பண்ணுறாரு. அது காரணம் என்னென்னா, இந்த பையன் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டான், இவன்ட்டு இறையச்சமோ அந்த ஈமானும் அதிகமாக இருக்கும், எந்த ஒரு தவறான விஷயங்களுக்கும் போக மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அவர் வளர்த்துக்கிறார் அவருக்குள்ளேயே. நான் ஏன் இந்த விஷயங்களை சொல்ல வரேன்னா, பொதுவாக வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுக்கொள்ளவங்களை வந்து அரவணைக்கக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்களுக்கு வந்து அரவணைக்கக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டால் போதும், அதுக்கப்புறமா உங்களுடைய தேவைகள் உங்களுடைய பூர்த்திகள் எல்லாமே வந்து அவங்களே செஞ்சு கொடுத்துறாங்க. ஆனாலும் நம்மளுடைய பொறுப்புகளை வந்து நம்ம உணர்ந்துட்டு நாம சரியாக இஸ்லாத்தை படித்து நம்ம சரியாக இஸ்லாத்தை நடைமுறை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி சரியாக நடக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.